வந்திருக்கிற பிள்ளைகளே இன்றைக்கு உங்களுடைய கண்கள் காணாமல் இருக்கலாம் அதான் வேதம் சொல்லுகிறது தேவன் உனக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறதை உங்கள் கண்கள் காணவும் இல்லை உங்கள் காதுகள் கேட்கவும் இல்லை ஆனால் ஆண்டவர் உங்களை ஜெனிப்பிக்கும் போதே உங்களை பிள்ளையாக ஏற்றுக் கொள்ளும் போதே உங்கள் எதிர்காலத்திற்கான விசுவாசிக்கிறீர்கள் உங்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையானதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்னன்னா இந்த திருச்சபை ஹலோ இந்த இன்னைக்கு உங்களுக்கு சில பயங்கள் எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் இருக்குது சோ எதிர்காலத்தை குறித்த பயத்தோட இந்த திருச்சபைக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது நீ எதிர்காலத்தை குறித்து பயப்பட தேவையில்லைன்னு இந்த திருச்சப